எத்தனை பேர் சொல்றீங்க என்னை அவர் அழைத்திருக்கிறார்? உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே உங்களை என்னை அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். நீங்களும் நானும் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். வசனம் நம்மளை குறித்து நிறைய சொல்லுது. ஆண்டவர் உங்களை என்னை அப்படி பிரித்தெடுத்து வேறு பிரித்து வைத்திருக்கிறார். எந்த சூழ்நிலைமையானாலும் ஒன்றை மாத்திரம் நினைங்க, அவர் நல்லவர், அவர் நல்லவர். எனக்கு ஒருபோதும் அவர் தீமை செய்கிற தேவன் அல்ல, ஒருபோதும் தீமை செய்கிற தேவன் அல்ல, தீமை அனுமதிக்கிற தேவனும் அல்ல. அவர் என்னை தீமையிலிருந்து பாதுகாக்கிற தேவன். வசனம் சொல்லுது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். திருடன் யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவர் சொல்றாரு, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்றேன், இப்போ நான் பேசி கொண்டிருக்கிற இந்த வேளையில ஒரு பரிபூரண ஜீவன், ஒரு பரிபூரண தேவ பலன், ஒரு பரிபூரண சுகம், ஒரு பரிபூரண சமாதானம், ஒரு பரிபூரண ஆசீர்வாதம். இத்தனை நாள் வரைக்கும் இருந்த எல்லா கஷ்டங்கள், எல்லா துயரங்கள், எல்லா போராட்டங்கள், ஒரே பிரச்சனையா இருக்கு தம்பி, என்ன சொல்றதுனே தெரியல, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. எந்த சூழ்நிலைமையில இருந்தாலும் ஒன்றை மாத்திரம் சொல்லுங்க, வாயை திறந்து சத்தமா, என் தெய்வம் நல்லவர், அவர் நல்லவர், அவர் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார்.